بسم الله الرحمن الرحيم.
جاليات الخير سيري للأمام، وانشر الإسلام ما بين الأنام، برجال بارك الله لهم جهدهم في خير نهج واهتمام. جاليات الخير سيري للأمام، وانشر الإسلام ما بين الأنام، برجال بارك الله.
بسم الله، إن الحمد لله والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، قال الله تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم، إن الدين عند الله الإسلام. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இன்றைய தினம் உங்களோடு இஸ்லாமை நாம் அறிவோம் என்ற தலைப்பின் கீழ் உங்கள் மத்தியிலே மார்க்கம் சம்பந்தமான சில விஷயங்களை பரிமாறிக்கொள்வதிலே மகிழ்ச்சியடைகின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மாற்று மத நண்பர்களே, மேலே ஓதிய திருமறை வசனத்தின் அடிப்படையை நாங்கள் ஆரம்பமாக விளங்குவோமாக இருந்தால், இறைவன் குறிப்பு குறிப்பிடுகிறான், இறைவனால் அங்கீகாரம் பெற்ற, இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் உலகிலே இருக்குமாக இருந்தால் அது புனித இஸ்லாம் மார்க்கம் தான் என்று சொல்லி, இஸ்லாம் மார்க்கம் தான் உலகத்திலே இறைவனால் அங்கீகாரம் பெற்ற மார்க்கம் என்று திருமறை குர்ஆனிலே இறைவன் குறிப்பிடுகிறான். எனவே இந்த வையகத்தை படைத்த இறைவன் எப்பால் பட்டவன் என்று கேட்டால் அவருடைய விஷயங்களை பற்றி நாம் ஆரம்பமாக அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே முஸ்லிம்களாகிய நாம் ஏற்றிருக்கக்கூடிய ஏக இறைவன் ஒருவன் தான் என்பதிலே எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. எனவே எம்முடைய இறைவனை நாம் எப்படி நம்பியிருக்கிறோம்? நாம் எமது கண்ணூடாக இறைவனை பார்த்தோமா என்று கேட்டால், நாம் இறைவனை கண்ணூ கண்ணூடாக எங்கள் கண்கள் மூலமாக பார்க்காமலே மறைமுகமாக நம்பியிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் திருமறை குர்ஆன் எமக்கு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இறைவன் இறை விசுவாசிகளை பற்றி, முஸ்லீம்களை பற்றி சொல்கின்ற போது அவர்கள் முஸ்லீம்கள் எத்தகையவர் என்று கேட்டால், அவர் இறைவனை பார்க்காமலே மறைமுகமாக நம்பியிருக்கிறார்கள், அவர்கள்தான் உண்மையான இறை விசுவாசிகள் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த வகையில இஸ்லாத்தோடும் ஏனைய மதங்களோடும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்குகின்ற போது இஸ்லாமியர்கள் இன்றைக்கு வணங்கி வழிபடக்கூடிய ஏக இறைவன் ஒரே இறைவன் தான் கடவுள் என்று நாங்கள் தமிழிலே பல வாசகங்கள், பல வார்த்தைகள் சொல்லி அழைக்கப்படும் இறைவன், ஆண்டவன், கடவுள். அதே போன்று அரபிலே அல்லாஹ் என்ற வார்த்தை மாத்திரம் அரபிலே பாவிக்கப்படுகின்றது. எனவே அந்த வகையில ஏக இறைவன் எப்படி ஒருவனாக இருக்கிறான் என்று சொல்லி நீங்கள் கோரலாம், உங்களிடத்திலே கேள்விகள் எழலாம். அதற்கு சான்றாக இந்த ஏழு வானம், பூமி, அதே போன்று அதில் படைக்கப்பட்ட அண்ட சராசரங்கள் அத்தனையும் சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் கொஞ்சம் வானத்தை உற்று நோக்கி பார்ப்போமாக இருந்தால் இறைவன் திருமறை குர்ஆன்ல வானத்தை பற்றி, பூமியை பற்றி, அந்த சராசரங்களை பற்றி மனிதன் சிந்தி சிந்திக்கும் முகமாக இறைவன் திருமறை குர்ஆன்ல அழகான முறையிலே கூறி காட்டுகிறான், தெளிவுபடுத்துகிறான். அந்த வகையில அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏழு வானத்தை இறைவன் எந்தவித தூணுமின்றி, எந்தவித தூணும் அற்றதாக இல்லாததாக ஏழு வானங்களை தட்டு தட்டாக படைத்திருக்கிறான் என்பதை திருமறை குர்ஆன் அழகாக நமக்கு என்ன செய்கிறது, தெளிவுபடுத்துகிறது. அதே போன்று பூமி இறைவன் என்ன செய்திருக்கிறான், படைத்திருக்கிறான் சொல்லி வேறொரு வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான். எனவே இந்த வானங்களுக்கும் ஒவ்வொரு வானங்களுக்கும் இடைப்பட்ட தூரங்களை நாம் உற்று நோக்குவோமாக இருந்தால், அதை எடை போடுவோமாக இருந்தால், மனித அறிவினால், மனித கண்டுபிடிப்பு சாதனங்களால் அதை மற்றீடு செய்ய முடியாது, எடை போட முடியாது. மனித அறிவு கடவுளுடைய கடவுளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது, கடவுளோட கடவுளுடைய அறிவோடு ஒப்பிட்டு நோக்குகின்ற போது கடவுளுடைய அறிவு மேலோங்கி நிற்கின்றது, மனித அறிவு குறுகியது. எனவே எந்தவித தூணும் இன்றி இறைவன் என்ன செய்திருக்கிறான், இந்த ஏழு வானத்தையும் படைச்சிருக்கிறான். அதே போன்று பூமி இறைவன் படைச்சிருக்கிறான். எனவே இந்த பூமியை தண்ணிக்கு மேலே இறைவன் அமைத்து இந்த பூமி ஆடாமல் அசையாமல் இருப்பதற்காக வேண்டி மலைகளை முளை காம்புகளாக இறைவன் என்ன செய்திருக்கிறான், நாட்டியிருக்கிறான். அதே போன்று நாம் சூரியன் சந்திரனை எடுத்துக்கொண்டாலும் இது இரண்டும் இறைவனுடைய அந்த கட்டளைக்கு இணங்க என்ன செய்கிறது, சுயமாக அது அது செயல்படவில்லை. இறைவனுடைய அந்த கண்ட்ரோல் வரையறைக்குள்ளே தான் என்ன செய்கிறது, இவ்விரண்டும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போன்று பூமியிலே படைக்கப்பட்ட நாலு காலால் ரெண்டு காலால் காலே இல்லாமல் ஊர்வனக்கூடியவர்கள், பறக்கக்கூடிய பறவைகள், அதே போன்று மிருக ஜாதிகள், புழு பூச்சிகள், தாவர இனங்கள், அதே போன்று மர மர செடி கொடிகள், இது அத்தனையும். அதே போன்று நாம் கடலை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் எழுபத்தி எட்டு வீதம் தண்ணீரால் உலகம் சூழப்பட்டிருக்கிறது. இருபத்தி இரண்டு வீதம் தான் மனிதர்கள். இன்றைக்கு மிருகங்கள், தாவர இனங்கள், இந்த தரை மார்க்கம் என்று சொல்லக்கூடிய இந்த பூமி நிலப்பரப்பு இருபத்தி இரண்டு வீதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இவைகளை நாம் சிந்தித்து பார்க்குகின்ற போது, உற்று நோக்கி கவனிக்குகின்ற போது, இறைவன் ஒருவனாக இருக்கிறான், ஏக இறைவன் ஒருவன் தான் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஏனென்று சொன்னால் இறைவன் கடவுள்கள் பலராக இருப்பார்கள் என்று சொன்னால் அங்கே பிரச்சனை ஏற்பட்டுவிடும். ஏன் இறைவன் ஒருவனாக இருக்கிறான் என்பதற்கு குர்ஆனும் அது மட்டுமல்ல திருமறை குர்ஆன் சான்றாக இருக்கிறது. அதே போல் இறைவனால் படைக்கப்பட்ட இந்த அந்த சராசரங்கள் அத்தனையும் நமக்கு ஒரு சான்றாக, ஒரு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய மாற்று மத நண்பர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, நீங்களும் என்ன செய்து கொள்ளுங்கள், நம்மளோடு வந்து இந்த மார்க்கத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய விஷயங்களை, மார்க்க புஸ்தகங்களை நல்ல முறையில் நீங்கள் படித்து தேர்ந்து நீங்களும் என்ன செய்யலாம், இந்த சத்திய மார்க்கத்தின் பக்கம் ஏற்று ஒரே ஏக இறைவனை ஒரே ஏக கொள்கை உடையவர்களாக நீங்கள் உங்களை மாற்றி அமைச்சு இறுதியிலே நீங்கள் நரகத்தை விட்டும் உங்களை பாதுகாத்து நரகத்தை விட்டும் உங்களை தற்காத்து கொண்டு சொர்க்கத்துக்கு உரியவர்களாக உங்களை என்ன செய்து கொள்ளலாம், மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்பதிலே எந்த மாற்று கருத்துக்கும் எனவில்லை. ஆகவே உங்களை அன்போடு நாம் என்ன செய்கின்றோம், நம்முடைய மார்க்கத்தோடு உங்களுக்கு மார்க்கத்திலே உள்ள மார்க்கத்திலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு கன்ஃபியூஷன்கள் இருந்து இருக்குமாக இருந்தால் அதை நம்மளோடு என்ன செய்யலாம், நம்முடைய புரைதா ஜாலியாத்தோடு தொடர்பு கொண்டு நீங்கள் அதை தெரிந்து நல்ல முறையிலே உங்களுடைய அந்த அந்த மாற்று மத அந்த கொள்கையை விட்டும் அந்த விக்கிரகங்கள் சிலை ஆராதனைகள் செய்யதை விட்டும் நீங்கள் ஒரே தூய இறைவனை நீங்கள் ஏற்று இந்த இஸ்லாத்தின் பக்கம் உங்களை நீங்கள் என்ன செய்து கொள்வீர்கள், நிச்சயமாக இறைவன் உங்களை மாற்றி அமைத்துக் கொள்வான் என்று இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே உங்களிடம் கேட்டு கூறி விடைபெறுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன்.
جاليات الخير سيري للأمام، وانشر الإسلام ما بين الأنام، برجال بارك الله لهم جهدهم في خير نهج واهتمام. جاليات الخير سيري للأمام، وانشر الإسلام ما بين الأنام، برجال بارك الله لهم جهدهم في خير نهج واهتمام. جاليات الخير سيري للأمام، وانشر الإسلام ما بين الأنام، برجال بارك الله.